திருக்குறள் காலத்தை கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாக காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள் அதிகாரம் ஐந்து, இல்வாழ்க்கை. குறள் எண் நாற்பத்து மூன்று. வணக்கம். நம் வாழ்வைச் செம்மைப்படுத்தும் வள்ளுவப் பேராசானின் அறிவுக் கருவூலமான திருக்குறளின் நாற்பத்து மூன்றாவது அமுதமொழியை இன்று நாம் அறியலாம். இந்த குறள் இல்வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை குறித்து பேசுகிறது. இல்வாழ்க்கையின் அறத்தை பற்றி பேசுகிறது. அறவழியில் நின்று கடமைகளைச் செய்து வாழும் இல்வாழ்க்கையே சிறந்த அறம் என்று வலியுறுத்துகிறது.
தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. இல்லறத்தான் செய்ய வேண்டிய கடமைகள் யாவை என்பதை வரிசைப்படுத்தி அவற்றை குறைவின்றி பேணிக் காப்பதே சிறந்த கடமை என்று இந்த குறளில் வள்ளுவர் வரையறுக்கிறார்.
இல்வாழ்க்கை என்பது தனி மனிதனின் சுகபோகத்திற்காக மட்டுமல்ல, அது சமூக கடமைகள் நிறைந்த ஒரு அமைப்பு என்பதை இந்த குறளின் மூலம் நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம்.
இல்லறத்தான் தன் கடமையை ஆற்றும்போது சமூகப் பொறுப்பையும் ஆன்மீகப் பொறுப்பையும் ஒரு சேர இணைத்து வாழ்வதே சிறப்பு என்பதை வலியுறுத்துகிறார். இந்த ஐந்து கடமைகளையும் நாம் குறைவின்றி செய்து வாழ்வோம். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய், உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.